ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு vlog தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ரெண்ட் வீட்டில் இருக்கேன். தம்பி டெய்லி காலேஜுக்கு வந்து போகிறான். ஏன்னா அவனுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் தான் எக்ஸாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே தான் இருந்துகிட்ருக்கேன்.
மாங்காலாம் உழுவுது.
நேற்று ஈவினிங் சரியான காற்று மழைங்க, நல்லா சிலு சிலு சிலுன்னு இருந்துச்சு. பால்கனியில் நின்றுட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மாமரம் இருக்குது, ஒரு பக்கம் தென்னை மரம். இது வந்து இப்போ நம்ம வந்து இந்த திண்டிவனத்தை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் நான் இப்போ இருக்கிற ஏரியா இருக்குது. நல்ல பசுமையாக அந்த குயில் சத்தம், முக்கியமாக பசு மாடுகள், இப்படி வந்து பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தோட சாயல் தான் அப்படின்னு நான் இருக்க ஏரியாவில் இருக்கேன். நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா மேலே சும்மா ஜஸ்ட் அப்படியே ஒரு வியூ எடுக்கலாம், நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் இன்னும் பண்ணவே இல்லைங்க. இப்போ தான் எலக்ட்ரிஷியன் வர வச்சு பார்த்திங்கன்னா லைட்டு ஃபேனு எல்லாமே செட் பண்ணோம்.
ஆஹா.
அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இங்கே நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது.
அது அது வேணாங்க.
ஏன்னா அங்கேருந்து டிவியும் எடுத்துகிட்டு வர முடியாது திண்டிவனத்துலேருந்து. இன்வெர்ட்ரு கரண்ட்டு வேறு அடிக்கடி போகுது. அதனால் இன்வெர்ட்ரு பேட்ரி கம்பல்சரி வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவே எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாரு. ஃபேனு ஹாலில் ஒரு ஃபேன் தான் போட்டிருக்கோம். அதேமாதிரி பெட்ரூம்லேயும் ஒரு பெட்ரூமில் ஆல்ரெடி இருந்துச்சு, இன்னொரு பெட்ரூம்லேயும் நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். அதேமாதிரி கிச்சனில் லைட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
உடஞ்சதெல்லாம் தனியா.
மேலே மாடி வீடு தான், ஆனாலும் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது, லிஃப்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போகலாம், டிவி இல்லாமல் இருக்கவே முடியலங்க, ரொம்ப போர் அடிக்குது. ஸோ வந்து சிம்பிளாக ஒரு டிவி வாங்கிக்கலான்னு ஆல்ரெடி திண்டிவனத்துலேயே இருக்குது டிவி. அது வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அப்புறம் அங்கே போனால் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் அப்படியே ஜஸ்ட் போய் ஏசியும் பார்த்துட்டு இருந்தோம், என்னென்ன ரேட்டு அப்படி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா டிவி மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். இன்னும் வந்து ஃபிட் பண்ணலைங்க. அதுக்கு சாம்சங் தான் வாங்கியிருக்கேன். ஆள் வந்து ஃபிட் பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாட்டர்டே சண்டே ஆஸ் யூஷுவல் வந்து ஊருக்கு கிளம்பிடுவேன். அதுக்குள்ளே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு பார்த்துட்ருக்கேன். அப்படியே கடையை ஒரு வியூ எடுக்கிறப்ப அங்கே சத்யாவில் தான் வாங்கணும் நாங்கள். நார்மலாக மீடியமாகவே நான் டிவி வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா ரொம்ப பெருசாலாம் வந்து இப்போ வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் வேறு. ஏன்னா பசங்களுக்கு வந்து இப்போ காலேஜ் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணணும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் அமாவாசை. ஊரில் இருந்தால் நம்ம வீட்டில் வந்து இலை போட்டு படையெல்லாம் போட்டிருப்போம். இங்கே இருக்கிறதுனால அட்லீஸ்ட் வீடெல்லாமாவது பெருக்கி நம்ம விளக்கேற்றலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமாவாசைன்றதுனால கோலம் போடலை. ஸோ மார்னிங் எழுந்தோடனே வீடெல்லாம் பெருக்கிட்டேன். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 o'clock. இன்னும் கடிகாரம் கூட வாங்கலைங்க. நாங்கள் இப்போது ஒரு 5 டேஸாக தான் இங்கே வந்து ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கேன். 1ஆம் தேதியிலேருந்து தான். அப்புறம் ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு காலைல எழுந்தோன்னு முதல்ல டீ போட்டு சாப்பிட்டு தான் அடுத்த வேலையே. என்ன தான் நம்ம வந்து வாடகை வீட்டில் இருந்தாலுமே அதுவும் வந்து நம்ம வீடு அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் 3 o'clock வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாளில் மட்டும் தான் எழுந்துப்பேன் நான். இன்றைக்கி வந்து தம்பிக்கு வந்து 6 o'clockலாம் வேன் வந்துடும், காலேஜ் வேன் வந்துடும். அதுக்குள்ளே நான் போய் அவனை கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விடுவேன். ஸோ அதுக்காக காலைல எழுந்து ஹரிபரியாக வேலை செய்கிறதோட கொஞ்சம் பிஃபோராக எழுந்தால் சீக்கிரம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம செய்யலாம் இல்லையா? அதுக்காக வந்து காலைல சீக்கிரமே இன்றைக்கி எழுந்துட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான மெனு தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் தான் கேட்டிருந்தான். லெமன் ரைஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் மார்னிங் வந்து டிஃபனுக்கு வந்து சம்பா கோதுமை இருக்கு இல்லையா, அந்த உப்புமா தான் செய்ய போகிறேன். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். ஆனாலும் அந்த 3 மணிக்கே அந்த குயில் சத்தம், பக்கத்தில் வந்து பசுமாடு இருக்குது ஒரு சைடில் நிறைய மேயுது. ஒரு பால்கனி பக்கம் பார்த்தா பசுமாடு தெரியும், ஒரு பால்கனி பக்கம் மாமரம், இன்னொரு பால்கனி பக்கம் பார்த்தாலும் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள்லாம் நல்ல காற்று. அப்படியே நின்று கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அந்த இருட்டியே. அதுக்கப்புறம் கடகடன்னு சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் சிம்பிளாக தான் வெண்டைக்காவை வந்து இன்றைக்கி வெங்காயம் தக்காளிலாம் போடாமல் நார்மலாக எண்ணெய் விட்டு பூண்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை போனதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் உப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சம் எண்ணெயிலே, அதாவது தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். லெமன் ரைஸுக்கும் பார்த்திங்கன்னா தேவையான 2 லெமன் வந்து பார்த்திங்கன்னா பிழிஞ்சு எடுத்து வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜு இல்லாதனால பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வதங்கிடுது. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் தான் வாங்கினேன். ஆனால் சட்டுன்னு அப்படியே காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து எல்லாமே புதுசாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு விஷயமே பார்த்து பண்ணுற மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து மாடி வீடுன்றதுனால ஃபோர்த்து ஃப்ளோர்கிட்ட நாங்கள் இருக்கிறோம். சரியான அனலுங்க, இருக்கவே முடியல. ஊரை விட எனக்கு என்னமோ இங்கே தான் அதிகமாக, சென்னையில் தான் அதிகமாக வெயில் இருக்க மாதிரி தெரியுது. அங்கேயும் வெயில் தான், ஆனாலும் வந்து அங்கே ஓரளவுக்கு தனித்தனி வீடு இருக்கும்போது நமக்கு அந்த ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? இங்கே வந்து நிறைய வீடு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு அப்படி தெரியுது. எனக்கு வந்து இந்த சிங்க்கு தான் பாருங்கள் எப்படி இருக்குது. அது வாடகை வீடுனா எல்லாம் இதுமாரி பண்ணிவிடுவாங்க போல இருக்குது. அது ஆசிட் ஊற்றி கழுவி இதுமாரி கருப்பாக இருக்கா என்னன்னு தெரியல. அதை க்ளீன் பண்ணணும் முதல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா முளை கட்டுறதுக்காக பச்சை பயிறு வந்து முழு பச்சை பயிறு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி ஹாட் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா முளைஞ்சிரும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குட்டி குட்டியாக முளைச்சிருக்கும். மறுநாள் வச்சிங்கன்னா நல்லா முளையும். இது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அதுவும் வந்து சைடில் ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஓரளவுக்கு இப்போது வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ரொம்ப நாள் கழித்து ஒரு புது அனுபவம் இந்த லைஃப்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு வந்து எப்போவுமே லைஃப் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு லைஃபு, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஒரு லைஃபு, பசங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு லைஃப், இப்படி வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதை வந்து எதிர்த்து சமாளிக்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழவே முடியும். குறிப்பாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பு வந்து நம்ம மேல் நோக்கி போனாலும் சரி, இல்லை வந்து ஒரு விஷயத்துலேருந்து அடுத்த விஷயம் மாறும் போதும் சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டிசிஷன் எடுக்கணும். அப்போ தான் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம சக்ஸஸ் ஆக முடியும்.
என்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்குமே ரெண்டுமே நான் ஒன்றா தான் பார்ப்பேன். அங்கே இருந்த அனைத்து அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே கொஞ்சம் நம்மளுக்கு குறைவாக தான் இருக்கும் வாடகை வீடுன்னும் போது. ஆனால் அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. நம்ம தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துக்கலாம், அவ்வளோதான் இல்லைங்களா? ஸோ வந்து இப்போ வந்து டிஃபன் காலைல ரெடி பண்ணுறேன். டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து தம்பிக்கு 6:15க்குலாம் காலேஜ் பஸ் வந்துடும் மெயின் ரோட்டில். இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வெளியே போகணும். ஸோ நான் தான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து இதுவும் எனக்கு ஒரு புது அனுபவம் தான். ஒர்க் பண்ணும் போது தான் டெய்லி வந்து டூ வீலரை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு 2 இயர்ஸாக சுத்தமாக தொடவே கிடையாது. அதுவே எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. நம்ம ஏதோ ஒன்று நம்ம விட்டு போன மாதிரி இல்லைங்களா? ஒரு விஷயம் தொடர்ந்து செஞ்சால் தான் நமக்கு வந்து அது கரெக்டாக, அது ஒரு டூ வீலர் கூட நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறோன்னா தொடர்ந்து நம்ம ஓட்டும் போது தான் அது ஒரு இது இருக்கும். இன்றைக்கி வந்து நான் கூட்டுட்டு போய் விடும்போது அதுவே எனக்கு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கா மாதிரி இருந்துச்சு. அப்போ காலைல அமாவாசை இல்லைங்களா, அதனால் தலைக்கு குளிச்சாச்சு. இங்கே நான் இலை போட்டு படைக்கணும்னு என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே படைப்பாங்க. நான் வந்து சிம்பிளாக வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு பூ மட்டும் போட்டு விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்லாம் முடிக்கவே எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 5:44 ஆச்சு. அதுக்கப்புறமா பூஜை வேலையும் கடகடன்னு பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு மன நிறைவாக தெய்வத்தை வணங்கிட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம். பாருங்கள், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் எதுவுமே ஃபிட் பண்ணலைங்க. வீடு பாருங்க, அப்படியே சுத்தமாக க்ளீனாக இருக்குது. எல்லாமே புதுசாக வாங்கணும். வீட்லேயும் அங்கே இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரலான்னு என்னோடய ஹஸ்பண்ட் வேண்டான்னு சொல்கிறாங்க. வேணா அப்பப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு மாதிரி லோன்லியாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லா பொருளெல்லாம் எடுத்துட்டாலும் அந்த வீடு கொஞ்சம் எம்டியாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால். ஸோ பாருங்கள், தம்பி கிளம்பிட்டான். அவன் கூடவே போயிட்டு வரும்போது நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன். என்னை வீடியோவில் காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு சாம்சங் வந்து ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கியிருக்கேன். இன்னும் வந்து இன்ஸ்டால் பண்ணல, வரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோடைய பேட்ரி ஷாப் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க கிஃப்ட் கார்டு கொடுப்பாங்க. அதில் வந்து எதனா பொருள் தான் வாங்க முடியும். இது வந்து 23,000 சம்திங் வருது, 29. இப்போ வந்து அமேசானில் தான் வாங்கினேன் நான். இன்னும் அது ஓப்பன் பண்ணல, பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். திரும்பி ரிட்டர்ன் வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வரேன்னு சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ அதுக்காக கடகடன்னு சமையல் பண்ணலான்னு சொல்லிட்டு திரும்பவும் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நேற்று நைட்டு ஊற வச்ச அந்த பச்சை பயிர் பாருங்கள், அதை எடுத்து வடிகட்டிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஹாட் பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். ஈவினிங்குள்ளே இப்படி முளைச்சிருச்சு. நாளைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா முளைச்சிரும். பாதி எடுத்து இப்போ வந்து தம்பிக்கு வேச்சு கொடுத்துட்டேன். மீதி வந்து நாளைக்கு காலைல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இன்றைய நாள் இப்படி தான் எனக்கு போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.